ராஜஸ்தான் மேளா. ராஜஸ்தான் மேளா வந்து பாத்தீங்கன்னா ரோட்டரி கிளப்ல இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய Viswanathapuram பாரதி ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல தான் வந்து Rotary Club இருக்கு.
அந்த ஸ்டால்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான குர்த்தி, சாரீஸு, கிட்ஸுக்கு தேவையான குட்டி குட்டி shirts, T-shirts, night pants, palazzo pants, மென்ஸுக்கு தேவையான பியூரான காட்டன் ஷர்ட்ஸு, அப்புறம் பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெத்த விரிப்புகள், இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரோட்டரி கிளப்பை விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்க பாக்குற குர்த்திஸ் வந்து அழகான ஒரு பிரவுன் கலர். ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டு ஃபுல்லாக கோல்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் சிம்பிளாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு வேணும் அப்படின்னாலுமே அந்த மாதிரியான ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான குர்த்திஸுமே இருக்கு. அண்ட் இதோட சைட்ல வந்து ஓப்பன் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அதுலேயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகா வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே மிரர் ஒர்க்குமே வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய லாங் அனார்கலி குர்த்திஸ் எல்லாமே ராஜஸ்தான் மேலால இருக்கு. அதை தொடர்ந்து இவங்க காமிக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கு. அழகான ஒரு சாண்டில் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இல்ல எனக்கு வந்து குர்த்திஸ் வந்து வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரியான வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ் தான் பாக்குறீங்க. இங்க வந்து என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
L, XL, double XL, triple XL.
Okay, L, XL, double XL and triple XL இந்த மாதிரி வந்து எல்லா சைஸஸ்லுமே இருக்கு. ஈவன் ஒரு சில கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து 4XL, 5XL கூட இருக்கும். இங்க உள்ள குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹேங் பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளவு குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிளுக்காக தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ராஜஸ்தான் மேளா வந்து இங்க இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு வந்து நாங்க தெரியப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸுமே காமிச்சிட்டு இருக்கோம். நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரொம்ப சிம்பிளான நீட்டான இருக்கக்கூடிய காட்டன் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அடுத்து நமக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் வந்து ரயான் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரிண்ட் ஒர்க்லாம் வந்து போகவே போகாது. ஜஸ்ட் நீங்கள் கிளாத்தை வந்து நீங்கள் பரட்டி போட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரிண்ட் போகவே போகாது. ஓகே, இப்போ குர்த்திஸ் கலெக்ஷன்ஸை தொடர்ந்து அடுத்து நம்ம வந்து ஷால் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த குர்த்திஸ் பாந்தனி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய லாங்கான அனார்கலி குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே இந்த மாதிரி ரோப் கொடுத்து கொஞ்சம்லாம் கொடுத்து அழகா டிசைன் பண்ணிருக்காங்க இந்த குர்த்திஸ். பாந்தினி டிசைன் அப்படின்னாலே எவர் கிரீன் டிசைன் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, ராஜஸ்தான் மேலால இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா நீங்க குர்த்திஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சிங்கான ஷால்ஸுமே டிஃப்ரெண்ட் டைப்ஸான ஷால்ஸுமே உங்களால வாங்கிட்டு போக முடியும். நிறைய கலர்ஸ் இருக்கு. பேசிக் கலர்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாமே இருக்கும். அண்ட் இந்த ஷால்லாம் பாருங்க, நல்ல பியூரான ஒரு காட்டன். அதுல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணிட்டு ஃபுல்லா வந்து த்ரெட் பிரிண்ட் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு அந்த பிளாக் கலர் ஷால் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த ஷால் வந்து நம்ம மேல பொத்திக்கிறதுக்குமே நல்லா இருக்கும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஷால் இது. ஸோ அழகான ஒரு ஷாலுமே கூட. ஸோ இந்த மாதிரியான பேசிக் கலர்ஸ் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே இது மேட்சிங்காக நம்ம போட்டுக்க முடியும். அண்ட் ஷாலில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஜஸ்ட் இது ஒரு ஹேங்கர்ல வந்து நமக்கு வந்து தொங்க விட்டு காமிச்சிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி ஷால். ஷிஃபான்ல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்க இங்க வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்க்கு இல்லைன்னா நீங்க வீட்டில் ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்கீங்க, இந்த ஷால்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க வந்து இங்க வந்து உங்களுக்கு மேட்சிங்கா இருக்கக்கூடிய ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கலாம். பேசிக் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் இந்த பிளாக் கலர் ஷால்லாம் வந்து பாருங்க, நல்ல ஹெவியான ஒரு கோல்டன் பிரிண்ட் ஒர்க் இருக்கக்கூடிய சூப்பர்பான ஒரு ஷால் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதோட பார்டர்ல வந்து உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. மிரர் ஒர்க்குமே வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு. Golden, pink, blue, black, white, இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்கு. சைடு ஓப்பன் டாப்ஸ் தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ நீங்க பாக்குறது வந்து கலம்கரி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய அம்பர்லா குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
All size.
All sizes இருக்கு உங்களுக்கு வந்து.
Medium size starting, 3XL last.
Okay, middle size M சைஸ்ல இருந்து XXXL size வரைக்குமே இருக்கான். ஸோ பியூரான ஹேண்ட்லூம் காட்டன் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா தாராளம் நீங்கள் வந்து ராஜஸ்தான் மேலா வந்து விசிட் பண்ணலாம். கலம்கரி பேட்டர்ன்ல ஜிக்ஸாக் டிசைன்ல இருக்கக்கூடிய அண்ட் குட்டி குட்டி பூ டிசைன்ஸ், எலஃபண்ட் டிசைன்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டிசைன்ஸ் வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ்லையுமே இருக்கு. ஜஸ்ட் ஹேங் பண்ணிருக்கக்கூடிய குர்த்திஸை நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே ராஜஸ்தான் மேலால இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நீங்க பார்க்கறது வந்து அழகான ஒரு பிளாக் கலர்ல இருக்கக்கூடிய Ikat பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
Ikat.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இங்க உள்ள ரேக்ல அந்த பியூரான காட்டன் குர்த்திஸ் பாத்தீங்களா? ஸோ அதை எடுக்கிறீங்கன்னா அதுக்கு மேட்சிங்கான பலசோ பேண்ட்ஸ் கூட நீங்க எடுக்கலாம். பேண்ட் ஆல்சோ இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து இக்கத் பேட்டர்ன்ல இந்த இது காமிச்சிங்களா, இதுக்கு மேட்சிங்கா ஒரு பேண்ட் எடுத்து காமிச்சிருங்க.
The white.
White. Okay, இப்போ நம்ம இக்கத் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுக்கு மேட்சிங்கா நீங்க இங்கேயே அப்படியே வந்து ஒரு பலசா செட்மே நீங்க எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியுமே ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். எக்கச்சக்கமான குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, பலசா பேண்ட்ஸ் இருக்கு, Pants இருக்கு, ஸ்கர்ட்டா.
The skirt. Skirt.
இப்போ சில பேர் வந்து ஸ்கர்ட் வியர் பண்ணணும் அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்கர்ட்டுமே இருக்கு. எவ்வளோ லாங்கான ஒரு ஸ்கர்ட் பாருங்க. இது என்ன சைஸ்ல இருக்கு? இல்லை ஃப்ரீ சைஸ்? ஆல் சைஸ்ல இருக்கு. ஓகே, ஸ்கர்ட்மே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சைஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து பிக் சைஸ் வரைக்குமே இருக்கு. எல்லாமே பியூரான ஒரு காட்டன் இதுதான். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராஜஸ்தான் மேலால ஃபேன்சி குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு பார்க்க காமிக்கக்கூடிய குர்த்திஸே ரொம்பவே அழகா இருக்கு. இது என்னது, ஜார்ஜெட்டா? ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய, ஷிஃபான் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ஒரு குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ஹிப் பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெல்ட் மாதிரி பார்டர் மாதிரி கொடுத்து அழகா embroidery and mirror work design பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான குர்த்திஸ் மட்டும் இருக்கு. எனக்கு குர்த்திஸ் மட்டும் வேண்டாம், எனக்கு வந்து டாப்ஸ் அண்ட் பலாசோ பேண்ட் அந்த மாதிரி செட்டா வேணும் அப்படின்னாலுமே அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஹெவியான ஒரு ரேயான் ஃபேப்ரிக் இருக்கு. ஹெவியான ஒரு ரேயான் ஃபேப்ரிக் இது. நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு கிளாத்தாவுமே இருக்கு. அண்ட் இது பாருங்க, மல்டி கலர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அம்பர்லா குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட நெக் பேட்டர்னுமே சூப்பரா இருக்கு. என்ன சைசஸ்ல இருந்து இருக்கு உங்களோட இதுல? எல்லா சைஸுமே இருக்கு. உங்களுக்கு வந்து எம் சைஸ்ல இருந்து XXXL size மாதிரி இருக்குமே இருக்கு. ஒரு சில கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து 4XL 5XL சைஸுமே இருக்கு. அண்ட் இது வந்து ரொம்பவே அழகான ஒரு பிளாக் அண்ட் ஆஃப் சாண்டல்ல இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, சூப்பரா வந்து ஃபுல்லா குட்டி குட்டியா அந்த ஜமிக்கிஸ் ஒர்க் வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ தொடர்ந்து தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய new kurtis collections, fancy kurtis collections தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிக் சைஸ் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பை அந்த சைட் படிங்க. பிக் சைஸ் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க எவ்வளவு லாங்கா இருக்குன்னு. லாங்கான ஃப்ளோர் லென்த் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க இது. ஸோ நல்ல ஒரு பிரிண்ட் அவுட் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா XXXL, இப்போ 4XL size உள்ளவங்க இருக்கீங்க அப்படின்னா தாராளம் வியர் பண்ணிக்கலாம். இது வந்து XXXL size உள்ளவங்க தாராளம் வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு குர்த்திஸ் தான். ஆல் சைஸஸ் உங்களுக்கு வந்து எம் சைஸ்ல இருந்து XXXL, 4XL, 5XL இந்த மாதிரி எல்லா சைஸஸ்லயுமே இருக்கு. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல ஸ்டைலிஷா இருக்கக்கூடிய சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ராஜஸ்தான் மேலால இருக்கு. நீங்க விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் இப்போ உங்க ஓப்பன் பண்ணக்கூடிய குர்த்திஸ் வாவான ஒரு குர்த்திஸ் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஆஃப் ஒயிட்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ்ல நெக் பேட்டர்ன் ரொம்பவே அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. அந்த நெக் பேட்டர்ன்ல குட்டி குட்டியா வந்து உங்களுக்கு வந்து கில்டர்ஸ் ஒர்க்மே பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த டாப்ஸோட பேக் சைட் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் கீழே வந்து அழகா சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த டாப்ஸோட பேக் சைடு இப்போ பார்க்கலாம். பேக் சைட் பாருங்க, இந்த டாப்ஸோட பேக் சைட் பாருங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா பம்பம். இது ஈவன் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு சைடுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு குர்த்திஸ் தான் அது. சூப்பரா இருக்கு.
அண்ட் அழகான ஒரு குர்த்திஸ்ங்க. உங்களுக்கு வந்து ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு மல்டி கலர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட நெக் பேட்டர்னுமே ரொம்பவே நீட்டான ஒரு லுக்லேயுமே இருக்கும். ஸோ இங்கே உள்ள குர்த்திஸ்ல என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா எதுவுமே வந்து லோ நெக் கிடையவே கிடையாது. ஸோ என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்கு?
எல்லா price இருக்கு.
எல்லா ப்ரைஸஸ் 250, 550. உங்களுக்கு வந்து அதிகமான ரேட் அப்படிங்கிறது 1500 வரைக்கும் இருக்கு இங்க குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாவுமே எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் ஃபுல்லாவுமே எம்ப்ராய்டரி. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே எம்ப்ராய்டரி தானே? ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே எம்ப்ராய்டரி. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பேக் சைடும் பாருங்க, ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி. அண்ட் அடுத்து காமிக்கக்கூடிய அந்த டாப்ஸ்ல வந்து இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி, இதுவுமே எம்ப்ராய்டரி ப்ளஸ் அந்த ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட பேக் சைடுமே உங்களுக்கு அதே மாதிரி தான். ஸோ பாரபட்சம் பார்க்காம ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாவுமே ஸ்லீவ்லேருந்து நெக் பேட்டர்ன்லேருந்து ஃப்ரண்ட் சைஸ்லேருந்து பேக் சைஸ்லேருந்து எல்லாமே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.